ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் கடைசி நாளாக இன்றைய நாள்தான் இருக்கப் போகிறது என்ற வாக்குறுதியினை உனக்கு தருவதற்காகத்தான் உன் varahi இன்று வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இந்த varahiயின் வாக்கினை நீ உதாசீனம் செய்யாமல் இந்த வாக்கில் உன்னுடைய வாழ்க்கை அடங்கி இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு நீ கேட்க வேண்டும். இப்பொழுது இந்த varahiயை மட்டும்தான் நீ நம்பி இருக்கின்றாய் அல்லவா? அது எனக்கு நன்றாக தெரிந்த விஷயம். உன்னுடைய நம்பிக்கையை நான் ஒரு பொழுதும் பொய்யாக நினைத்தது இல்லை. என் குழந்தையே, நீ எடுத்த காரியத்தில் இனி பின்வாங்கிவிடக் கூடாது என்ற மன உறுதியோடு நீ இருந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய மன வலிமையை எப்படி இருக்கின்றது, நீ எவ்வளவுதான் தாங்குகிறாய் என்பதையெல்லாம் சோதிக்க பார்க்கத்தான் உனக்கு இத்தனை சோதனைகளும் துன்பங்களும் வந்தது. உன்னுடைய மன வலிமை உனக்கே தெரியாமல் போனதுதான் எனக்கே இங்கே ஆச்சரியமாக இருக்கிறது. இப்போது நீ உணர்ந்து கொண்டிருப்பாய், எத்தனை கஷ்டங்களையும் எங்களையும் நாம் தாங்கி வந்திருக்கின்றோம் என்றால் உன்னுடைய மன வலிமை அங்கே எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதனை நீ உணர்ந்திருப்பாய். என் குழந்தையே, ஒவ்வொரு துன்பங்கள் வரும்பொழுது நீ தனியாகவே சென்று உன்னுடைய மனதினை ஆறுதல் படுத்தி கொண்டிருக்கின்றாய். மனமிட்டு அழுதுவிட்ட பிறகு உன் முகத்தை துடைத்து கொண்டு மறுபடியும் அடுத்தது உன்னுடைய காரியங்களில் நீ ஈடுபடுகிறாய். அப்படியென்றால் நீ எவ்வளவு என்பதனை நீயாகவே புரிந்து கொண்டிருப்பாய். அதிகபட்சமாக கடந்து நீ அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் அடுத்த காரியங்களில் இறங்கி விடுகின்றாய். அப்படி என்றால் உன்னுடைய மன வலிமையாக இருப்பதால் தானே உன்னால் இதை எல்லாம் சட்டென்று செய்ய முடிகின்றது. இல்லையென்றால் நீ அங்கேயே தேங்கி நின்று அழுது கூட காரியத்திற்கு நீ எதையும் செய்ய முடியாமல் தவித்துக் கொண்டிருப்பாய் அல்லவா? எதற்கும் தளர்ந்து சோர்ந்து போய் விடாதே. உன்னை தூக்கி விடவும் உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைக்கவும் நான் இங்கே இருந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்கும் கலங்க வேண்டாம். உன்னுடைய கஷ்டங்களை நான் முடித்து வைக்கின்றேன். உன்னுடைய துன்பங்களுக்கெல்லாம் நல்ல தீர்வினை நான் நிச்சயமாக கொடுக்கப் போகின்றேன். உன்னோடு துணையாக இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கை இது போலவே எப்பொழுதும் இருந்துவிடப் போவது இல்லை என்பதனை உன்னிடத்திலேயே நான் பலமுறை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த varahiயின் வார்த்தைகளில் உனக்கு இன்னும் நம்பிக்கை வரவில்லை என்றால் நான் சொல்வது எல்லாம் எவ்வளவு உண்மை என்பதனை இன்னும் சில தினங்கள் நீ நிச்சயமாக உணரத்தான் போகின்றாய். ஏன் எல்லாம் உன்னிடத்தில் சொல்கிறேன் என்றால் உனக்கான சோதனை காலங்களை எல்லாம் நீ மிக அற்புதமாக கையாண்டு கடந்து வந்து விட்டாய் அல்லவா? உன்னுடைய தன்னம்பிக்கையை நீ எப்பொழுதும் உன்னிடத்திலேயே வலுவாக கொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும் போதுதான் உன் மனதிலே ஒரு தெம்பு வரும். எப்பொழுது நீ ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொண்டு இருக்க வேண்டும். ஒருவரை நீ மன்னித்து விடும் அளவிற்கு நிச்சயமாக நல்லவர்களாக இருக்க வேண்டியது அவசியம்தான். ஒருவரை நீ செய்த தவறுக்காக மன்னிக்கலாம், ஆனால் அவர்கள் மீண்டும் மீண்டும் அதே தவறை செய்தால் நிச்சயமாக அவர்களை நீ ஒருபோதும் நம்பி விடாதே. ஏனென்றால் மீண்டும் மீண்டும் அவர்களை நம்பி ஏமாந்து போவதுதான் உன்னுடைய ஏமாற்றத்திற்கு முக்கிய காரணமாகவும் இருக்கிறது. உன்னை ஏமாளி போலவும் மற்றவர்களிடத்தில் காட்டிக்கொள்கிறது. நீ அந்த அளவிற்கு இனி முட்டாளாக இருக்கவும் கூடாது. நீ செய்கின்ற ஒவ்வொரு செயல்களிலும் உனக்கு உதவி புரிய வரும் யாரும் இல்லை என்று வருத்தப்படுகிறாய் அல்லவா? ஏதாவது ஒரு முயற்சியை நீ எடுக்கிறாய் என்றால் அதை எப்படியாவது முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டு தான் செயல்படுகிறாய். ஆனால் அங்கே உனக்கு உதவி செய்பவர்கள் என்று யாரை நீ நினைத்தாயோ, யாரை நீ எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அவர்கள் எல்லாம் உன்னை கைவிட்டுவிட்டு எனக்கு ஒன்றும் தெரியாது என்று சொல்லிக்கொண்டு நிற்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, இந்த varahi உனக்கு துணையாக இருக்கின்றேன். இந்த நம்பிக்கையை மட்டும் வைத்துக்கொண்டு அங்கே என்னை பற்றி சிந்தித்து கொண்டு அங்கே என்னை பற்றி மட்டும் சிந்தித்து கொண்டு நம் அம்மா நமக்கு உதவி புரிவார் என்று நம்பு. உன்னுடைய நம்பிக்கையை நான் ஒருபொழுதும் வீணாக்க மாட்டேன். உனக்கு கஷ்டங்கள் வரும்போது உனக்கு யாரும் துணை இல்லை என்ற எண்ணம் உனக்குள் உருவாகும் போது இந்த varahi நீ அழைத்து என்னுடைய நாமத்தை முடித்து கொண்டே இரு. நீ அழைத்த மறு நொடி நான் உன்னை தேடி நிச்சயமாக ஓடோடி வருவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எல்லாமே உன் வாழ்க்கையில் யாரெல்லாம் உனக்கு உதவி செய்யாமல் போனார்களோ அவர்களுக்கெல்லாம் உன்னுடைய உதவி தேவைப்படும். நான் வீட்டு வாசலில் வந்து அவர்கள் நிற்கத்தான் போகிறார்கள். அப்போதுதான் நீ இன்று பட்ட கஷ்டம் அவர்களுக்கு என்னவென்று புரிய போகிறது. ஒருவர் நம்மை நம்பி வந்து உதவி செய்யுங்கள் என்று இதற்கான உதவிகளை தாருங்கள் என்று கேட்டுவிட்ட பிறகு உதாசீனம் செய்வது என்றால் அவர்களின் மனம் என்ன பாடுபடும் என்பது அப்பொழுதுதான் அவர்களால் உணர்ந்து கொள்ள முடியும். அதனால் என் குழந்தையே, இந்த varahi என் குழந்தை அல்லவா? உன்னுடைய குணம் தங்கம் அல்லவா? அவர்களைப் போல நீயும் அதே தவறினை செய்து உதவிகள் செய்யாமல் விட்டுவிட மாட்டாய். அதனால் அவர்களுக்கு நீ உதவி செய்யத்தான் போகிறாய். அவர்கள் செய்த தவறுக்கான பலனை அவர்கள் நீ அந்த தவறை செய்யாமல் அவர்களை மன்னித்து விடுவாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். உன்னுடைய வார்த்தைகளில் மற்றவர்களின் மனம் கஷ்டப்படும்படி எப்பொழுதும் நீ நடந்து கொள்ள மாட்டாய். இது போன்ற செயல்கள் எல்லாம் உனக்கு ஒவ்வொரு நாளும் புண்ணியத்தை கொண்டு வந்து தான் சேர்க்கும் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள்.
நீ இப்பொழுது செய்யக்கூடிய புண்ணியங்கள் எல்லாம் உன்னுடைய தலைமுறைகளை எல்லாம் காத்து நிற்கும் என்பதனையும் நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால் எதிர்கால சந்ததிகளுக்கு எந்த ஒரு பாவத்தையும் நீ தேடி வைத்து விடாதே. உதவிகள் செய்ய நான் இருக்கின்றேன், யாரும் உனக்கு தேவையில்லை. யாரையும் நம்பி நீ எந்த ஒரு காரியத்தையும் செய்துவிட வேண்டாம். உனக்கு நீ மட்டுமே உதவியாக இருக்கப் போகிறாய். இந்த varahi துணை உன்னை எப்போதும் தேடி வந்து கொண்டே இருக்கும். நிச்சயமாக இந்த varahi உன்னோடு இருக்கும் பொழுது உன்னுடைய எல்லா காரியங்களிலும் உனக்கு வெற்றி மட்டுமே கிட்டும். இந்த varahi உன்னோடு கை கோர்த்து உன்னுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு துணையாக நிற்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு காரியங்களை நீ செய்யும் பொழுது சில இடங்களில் உனக்கு வாய்ப்புகளானது தவறிவிடலாம். ஆனால் ஒரு வாய்ப்பு உனக்கு தவறும் பொழுது அதை விட சிறந்த வாய்ப்பானது அடுத்த முறை உனக்கு கிடைக்கும் என்பதனை நம்பி நீ உனக்கான வேலைகளை நீ செய்து கொண்டே இருக்க வேண்டும். எந்த இடத்திலும் நீ துவண்டு போய் சோர்ந்து இருக்கக்கூடாது. அதனால் இனிமேல் நீ கவலைப்படாமல் இரு. உன்னுடைய காரியம் வெற்றி பெறும். அதனை வெற்றி பெற வைக்க வேண்டியது இந்த வராகியின் பொறுப்பு என்பதனை நீ புரிந்து உன் பாதையில் இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் தூக்கி எறிந்து விட்டு உன்னை நான் முன்னேற்றி கொண்டு செல்லப் போகிறேன். இனியாவது நீ மனம் குளிர்ந்து நீ செய்யக்கூடிய காரியங்களை எல்லாம் நல்லபடியாக செய்ய வேண்டும். நமக்கு நடக்காது, நமக்கெல்லாம் இது வாய்க்காது என்று எதிர்மறையான எண்ணங்களோடு எதையும் நீ செய்ய வேண்டாம். நான் உன்னோடு உனக்கு ஒரு உறுதுணையாக அளிக்கின்றேன். உன்னோடு நான் இருக்கப் போகின்றேன். நான் உன்னோடு இருக்கும் பொழுது உனக்கு வேறு என்ன தேவைப்பட போகிறாய்? உன் வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும், எத்தனை காயங்கள் வந்தாலும் அதை எல்லாவற்றையும் நீ கடந்து வர பழக வேண்டும். நீ எந்த அனுபவத்தை கொண்டு இந்த வாழ்க்கையை கடந்து வருகிறாயோ அந்த அனுபவம் உனக்கு காலம் முழுவதும் உதவியாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த varahi உனக்கு கொடுக்கக்கூடிய தைரியம் என்பது எதையாவது வென்ற பின் வருவது இல்லை. உண்மையான தைரியம் என்பது நீ உன்னை நம்புவதால் வருவது. முதலில் நீ உன்னை நம்ப வேண்டும். அதன் பின்னர் யார் இது எல்லாம் உன்னால் முடியாது என்று கூறினாலும் நீ கலங்கிவிட மாட்டாய். உன்னுடைய லட்சியம் பெரிதாக இருக்குமானால் உன்னுடைய வெற்றியும் பெரிதாகத்தான் இருக்கும். நிச்சயமாக நீ உன் கனவுகளை ஜெயிக்க கூடிய நாள் வந்தே தீரும். முயற்சி செய்தால் உனக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். உன்னுடைய நோக்கமும் செயலும் தெளிவாக இருந்துவிட்டால் உனக்கான அனைத்துமே நீ நினைத்தபடி உனக்கு நடந்தே தீரும் என்பதனை நினைவில் வைத்துக்கொள். இந்த varahi சொன்னதை பின்பற்றி நடக்கும் பொழுது ஒவ்வொரு நாள் உனக்கான மகிழ்ச்சி ஒன்றினை நீ அடைந்தே தீரப்போகிறாய். ஒவ்வொரு நாளும் உனக்கு மகிழ்ச்சி, ஒவ்வொரு நாளும் உனக்கு நிம்மதி, இது போன்றவை எல்லாம் உனக்கு தினந்தோறும் கிடைக்கத்தான் போகிறது. உன் varahi உன் அருகிலே இருந்து உனக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்து கொடுக்கப் போகின்றேன். அது மட்டுமல்ல, உன் இல்லத்தில் வாசம் செய்து உனக்கு தேவையானவற்றை எல்லாம் செய்து தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. உனக்கு தேவையான வசதிகளையும் கடன் பிரச்சனைகளையும் பண பிரச்சனைகளையும் அல்லது நோய் பிரச்சனைகளையும் அல்லது உறவில் ஏதேனும் பிரச்சனைகளையும் இது எல்லாவற்றையும் உனக்கு சரி செய்து கொடுத்து உன்னை நான் நல்ல நிலைமைக்கு வாழச் செய்வேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. உனக்கானவற்றை உன்னை விட்டு எங்கும் செல்லாது, உன்னிடம்தான் வரும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.